உலகத்துல உள்ள எல்லா மனுஷரும், ஓரளவுக்கு எல்லா மனுஷருமே குற்ற உணர்வுனால பாதிக்கப்படுறாங்க. நான் என்ன சொன்னேன்? குற்ற உணர்வுனால பாதிக்கப்படுறாங்க. உண்மையா இல்லையா? உங்களுக்கே தெரியும். எப்படி நாற்பது வயசு இருக்கும், ஐம்பது வயசு இருக்கும், இப்பவும் உங்களுக்குள்ள என்ன செய்யும்? சில நேரங்களில் சில எண்ணங்கள் வந்து ஐயோ செய்துட்டு. இதை நான் எதுக்கு இங்க சொல்ல வரேன்? ஏய், இனிமேலும் மாம்ச சிந்தைக்கு இடம் கொடுத்து பாவிகளா இருக்காதுங்க. இனிமேலும் மாம்ச சிந்தைக்கு இடம் கொடுத்து நீங்க என்ன செய்யாதீங்க, நீங்க உலக பிரகாரமா நடக்காது. காரணம் என்ன? ஒருவேளை உங்களுக்கு நியாயத்தீர்ப்பை குறித்து நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், நரகத்தை குறித்து நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், மரணத்தை குறித்து நம்பிக்கை இல்லாம இருக்கலாம். ஆனா ஒரு காரியத்தை புரிஞ்சுடுங்க, நீங்க உல்லாசமாய் சிற்றின்பத்தை அனுபவிக்காம கூட உங்க உங்க மனசாட்சியே உங்களை குற்றப்படுது. உங்களுக்குள்ளேயே ஒரு குற்ற உணர்வு உண்டாகும். அதுல இருந்து விடுதலை பெறுங்க. அதுக்கு ஒரே வழி என்ன? நீங்க ஆண்டவர் பக்கமா போகணும். அதான் தேவன் தெளிவா சொல்லிட்டார். எப்படி வாலிபன் என்ன செய்யணும்? தன்னுடைய வாலிப பிராயத்துல கர்த்தரை நினைக்கணுமா? உன் சிருஷ்டிகரை நினை. அந்த அர்த்தம் என்ன? வாலிப பிராயத்திலே நீ ரட்சிக்கப்பட்டுடணும். வாலிப பிராயத்திலே நீ என்ன செய்யணும்? நீ பரிசுத்தமாகணும். காரணம் என்ன? நீ ஐம்பது வயசு கழிச்சு அறுபது வயசு கழிச்சு ரட்சிக்கப்படலாம்னு சொல்லலாம். சொன்னாலும் நீ அறுபதாவது வயசுல நீ வந்து ரட்சிக்கப்பட்டாலும் கூட உன் குற்ற உணர்வு உன்னை கொல்லும். அகஸ்டின் ஆஃப் ஹிப்போம்பா எஸ் ரிட்டன் ஒரு புக் எழுதிட்டார், கன்ஃபெஷன். அவர் செய்த எல்லா பாவங்களையும் குறித்து ஒரு புக் எழுதிட்டார். அவர் ரட்சிக்கப்பட்டு அவர் வந்து ஆண்டவர் பிரியமா அதுக்கப்புறம் வாழ ஆரம்பிச்சிட்டார். வாழ ஆரம்பிச்சாலும் அந்த பழைய காரியங்கள் தன்னால இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தன் திரும்பவும் சொல்றேன், தன்னால இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டாங்க, நான் இப்படியெல்லாம் இருந்திருக்கேன் இப்படியெல்லாம் இருந்திருக்கிறேன்னு சொல்லி அந்த அதுல எழுதும் போது குற்ற உணர்வு குற்ற உணர்வு அவனுக்கு அப்படி நெருக்குது. அப்ப நான் எதுக்கு இங்க புலம்புறேன்? ஏன் மாம்சத்தை இடம் கொடுக்காதது ரட்சிக்கப்பட்டதுல காரணம் என்ன? நீங்க அறுபது வயசுல ஒருவேளை தேவ தேவ இறக்கம் பண்ணி நீங்க ரட்சிக்கப்பட்டாலும் கூட அதுக்கு பிறகு இருக்கிற நாட்கள் வரைக்கும் உங்களை உங்களுக்கு குற்ற உணர்வு நெருக்கும். ஐயோ, இந்த பாவ பலத்தினால, இந்த அசுத்த பலத்தினால சாத்தானால வஞ்சிக்கப்பட்டு நான் இப்படி ஒரு தப்பு பண்ணேன், அதனால இந்த குடும்பம் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டேன், என்னாலதான். இப்போ நீங்க புரிஞ்சுக்கிட்டு எதுக்கு நீங்க மாம்சத்தை உடையவரா இருக்கக்கூடாது? உங்களையே உங்க இருதயம் கூறும். அப்ப முதல் காரியம் நீங்க என்ன செய்யணும்? செல்ஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்னு அர்த்தம் என்ன? உங்களை நீங்களே சோதிச்சு பார்க்கணும். ஏன் இதை முதல்ல ஜெபத்துக்கு முன்னாடி இதை ஏன் நான் சொல்றேன்னா, உங்களுக்கு உங்களை பற்றி தெரிஞ்சா மட்டும்தான் ஜெபத்துல அழ முடியும். உங்களுக்கு உங்களை பற்றி தெரிஞ்சா மட்டும்தான் நீங்க ஜெபத்துல புலம்ப முடியும். உங்களுக்கு உங்களை பற்றி தெரிஞ்சா மட்டும்தான் என்னென்ன காரியத்துல நான் விழுந்துட்டேன், என்னென்ன தப்பு பண்ணிட்டேன், எனக்கு இறங்க ஆண்டவரேன்னு சொல்லி அதை அறிக்கை பண்ணி விடுதலை பெற முடியும். அதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன? Self examination. உங்களை நீங்க சோதிச்சு பார்க்கணும். ஒவ்வொரு நாளும் நைட்டு படுக்க போறதுக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க, என் சிந்தனையில என்னென்ன எண்ணங்கள் வந்துச்சு, அதை எதையுமே அற்பமாச்சி ஏறி விடாதீங்க. ஏன்னா உங்க சிந்தனை நீங்க விட்டீங்கன்னா உங்க சிந்தனை உங்களை கொல்லும். அதுக்கு எடுத்துக்காட்டு நிறைய சொல்லிட்டேன். உங்க சிந்தனை உங்களுக்கு கொல்லும். அப்ப சின்ன எண்ணம் வந்தாலும் இன்னைக்கு பத்து மணிக்கு இந்த ஆட்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது என்ன அறியாத ஒரு கெட்ட எண்ணம் வந்துச்சு, அவனுக்கு விரோதமாக ஒரு எண்ணம் வந்துச்சு. அப்போ சாயங்காலம் நைட் நேரம் அழணும், புலம்பணும், கண்ணீர் வடிக்கணும். அப்படி நீங்க கண்ணீர் வடிச்சா மட்டும்தான் உங்களை நீங்க கண்டுபிடிக்க முடியும். அதாவது சோதிச்சு, அதாவது நீங்க செல்ஃப் எக்ஸாமினேஷன், உங்களை நீங்க சோதிச்சு பார்த்தா மட்டும்தான் உங்களை பற்றி தெரியும். அப்படி தெரிஞ்சா மட்டும்தான் நீங்க கண்ணீரோட ஜெபம் பண்ண முடியும். அதாவது வேதம் சொல்லுது, உங்களை நீங்கள் உய்த்து சோதித்து ஆராய்ந்து அறியுங்கள். நான் என்ன சொன்னேன்? சும்மா அவங்க தப்பு வந்துட்டு அப்படி இல்லை. உங்களை நீங்கள் உய்த்து சோதித்து ஆராய்ந்து அறியுங்கள். வேதத்திலே இது இருக்கு. அப்ப முதல் காரியம் நீங்க என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் பரிசுத்தவானாய் வாழ விரும்பக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நான் சொல்லக்கூடியதான காரியம் தேவ சமூகத்துல முதல் காரியம், நீங்க செல்ஃப் எக்ஸாமினேஷன், உங்களை நீங்க சோதிச்சு பார்க்கணும்.